ஹலோ நண்பா, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி டிவிகே நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வந்து மாணவர்களுக்காக டென்த் அண்ட் டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவார்டு கொடுக்க போகிறாங்க. அது வந்து தெரியும். பரிசும் ஊக்கத்தொகையும் வந்து கொடுக்க போகிறாங்க. அது வந்து ரெண்டு கட்டமாக நடக்க போகுது. அதில் நாளைக்கு ஒன்று, மூணாந்தேதி ஒன்று நடக்க போகுது. ஸோ இதுக்கு இந்த விழாக்கான ஃபங்க்ஷன் வந்து தீவிரமாக அதுக்கான ஏற்பாடு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம சென்னை திருவான்மியூரில் தான் நாளைக்கு வந்து நடக்க போகுது. அதாவது முதற்கட்டம், அதாவது ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸ்லாம் இருக்குல்ல, அது வந்து நாளைக்கு வந்து நடத்த போகிறாங்க. இந்த விழாக்கான ஏற்பாட்டெல்லாம் நம்ம டிவிகே மாவட்ட செயலாளர்களும் நம்ம பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சார் அவரும் வந்து அந்த ஃபங்க்ஷன் ஹால், அது அதுக்குள்ளே இருக்க ரூம், பேனர் இதெல்லாம் வந்து சரியாக இருக்கான்னு அவங்க தான் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது டிவிகே பார்ட்டி ஆரம்பித்து நடக்க போகிற மொதல் ஃபங்க்ஷன், அதாவது நம்ம தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஆரம்பித்து நடக்க போகிற மொதல் ஃபங்க்ஷன் இது. ஸோ கரெக்டாக நடைபெறணுங்கிறதுல வந்து எல்லாருமே முக்கியமாக இருப்பாங்க. ஸோ கட்சி ஆரம்பித்து நாளைக்கு நம்ம விஜய் சார் பேச போகிற மொதல் ஸ்பீச்சு நாளையோட ஃபங்க்ஷனோட ஸ்பீச்சாக தான் இருக்கும். ஸோ டெஃபினட்டாக நியூஸ் சேனல்ஸில் வந்து கான்ட்ரஸி கான்ட்ரவர்சி வந்து க்ரியேட் பண்ணுவாங்க. என்ன பேச போகிறாருன்னு எனக்கும் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா கட்சி ஆரம்பித்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் என்ன சொல்ல போகிறாரு, எதை எதிர்த்து நாளைக்கு வந்து டெஃபினட்டாக ஒரு ஹிண்ட்டு மாதிரி ஒன்று டெஃபினட்டாக மற்ற கட்சிகள்லாம் ஒன்று போட்டு ஏதாவது ஒன்று பண்ண போகிறாரு. நாளைக்கு ஸ்பீச்சுக்கு வந்து நானும் எக்ஸைட்டாக இருக்கேன், நீங்களும் எவ்வளோ எக்ஸைட்டாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you நண்பா.